வனத்திற்கு வெளியே ஒருத்தி அத்தியாயம் பன்னெண்டு. பள்ளிக்கூட உணவு இடைவேளையில் அமுதா அழைத்தாள். அந்த இளம் பெண்ணின் இனிமையான குரல் அவ்வளவு அருமையாக இருந்தது. எப்படி டீச்சர் இருக்கீங்க? உங்க முகம் எப்பவும் என் கண்ணிலேயே இருக்கு டீச்சர். ஏதோ பெரிய பலம் என் கூடவே இருக்கிற மாதிரி இருக்கு டீச்சர் என்று எடுத்த உடனே அவள் கரகரத்தாள். ஓஹோ, என்னை யானைன்னு நைஸா சொல்லிட்டே இல்லையா? நைஸ் நைஸ் என்று அவள் சிரித்தாள். ஐயோ, அப்படி அர்த்தம் வருதா டீச்சர்? ரொம்ப சாரி டீச்சர், நான் ஒரு மக்கு டீச்சர். சில சமயம் முட்டாள் மாதிரி பேசிடுவேன் டீச்சர். அட, ஜஸ்ட் அ ஜோக் கண்ணா. நீ உண்மையில நல்ல புத்திசாலி, நல்ல மனநோக்கம் கொண்ட அழகு பெண். சரி சொல்லு, படிப்பெல்லாம் எப்படி போகுது? பிரமாதம் டீச்சர். நீங்க கொடுத்த கொடை டீச்சர் எல்லாம். லேப் கட்டணம், விடுதி கட்டணம் ரெண்டும் கட்டிட்டேன். இருநூறு ரூபாய் மிச்சம் இருக்கு டீச்சர். அம்மா கிட்டே கொடுத்து அனுப்புறேன் டீச்சர். ஏன்? நீ அதை நல்ல செலவுக்கு பயன்படுத்து அமுதா. நல்லா படின்னு சொல்ல தேவையில்லாத அற்புதமான மாணவி நீ. ஏன் டீச்சர், நீங்களும் தானே கஷ்டப்படுறீங்க? கூடுதல் பணம் வேண்டாம் டீச்சர். இல்லடாமா, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. உதவ முடிகிறது என்பதை விட எனக்கு பெரிய மகிழ்ச்சி இருக்குமா? அந்த உதவி சரியான கைக்கு போய் சேர்ந்திருக்கு என்கிறதை விட பெரிய மனநிறைவு இருக்குமா? ஒரு கணம் அமைதியாக இருந்துவிட்டு அந்த சிறு பெண் தழுதழுத்தாள். வார்த்தைகளை விட செயல்கள் தான் என்னைக்கும் பெருசுன்னு சொல்லாமல் சொல்ற சொல்கிறவங்க டீச்சர் நீங்க. அம்மா சொல்லும் டீச்சர் மகிழ்ச்சியா வாழணும்னு. எனக்கு வயசில்லைனாலும் நானும் வாழ்த்துறேன் டீச்சர். நீங்க என்னன்னைக்கும் ஹாப்பியா இருக்கணும் டீச்சர். நான் மட்டும் இல்லைம்மா அமுதா, இந்த பூமியில இருக்கும் ஒவ்வொரு உயிருமே மகிழ்ச்சியாக இருக்கணும். அதுதான் என் விருப்பம். நிச்சயமா டீச்சர். உங்க கூட பேசும்போது அவ்வளவு இதமா இருக்கு டீச்சர் மனசுக்கு. நேரமாச்சு, வைக்கவே மனதில்லை. நேரிலே சந்தித்து பேசலாமா? மிக்க நன்றி நீ அழைச்சதுக்கு. நன்றி டீச்சர். வச்சிடவா? சரி கண்ணு. டிபன் டப்பாவை கழுவிவிட்டு குழந்தைகள் விளையாடுவதை பார்த்தபடி அறைக்கு போக திரும்பிய போது அந்த குரல் கேட்டது. ஒரு நிமிடம் பாரதி. சடாரென்று உடல் மேல் குளிர்ந்த காற்று பட்டதா? உள்ளே ஏன் மயிலிறகு வருடுகிறது? மதிமாறன், மதிமாறன். சாரி, ஒரு நிமிடம் என்றா கேட்டேன்? இல்லை பாரதி, ஐந்து நிமிடங்கள் வேண்டும். இல்லை இல்லை, வாழ்நாள் நேரம் வேண்டும் என்றான். சிரித்து கொண்டே எதிரில் வந்து நின்றான். வாருங்கள் மதிமாறன், எப்படி இருக்கிறீர்கள்?
டெல்லி பயணம் முடிந்ததா என்றாள். ஆமாம் பாரதி. உன்னிடம் சொல்லத்தான் ஓடி வந்தேன். நல்லபடியாக முடிந்தது. இன்னும் ஓரிரு மாதங்களில் ரிசல்ட் வந்துவிடும். வாழ்த்துக்கள் மதிமாறன். நிச்சயமாக நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். நீ இருக்கும்போது எனக்கு எல்லாமே வெற்றிதான் பாரதி. அடடா. இது உங்கள் கனவு. சிறுவயது முதலே எழுச்சியுடன் மெருகேற்றப்படும் கனவு. இதன் முழுப் பொறுப்பும் பெருமையும் உங்களுக்குத்தான். நல்ல போஸ்டிங் கிடைக்க வேண்டும் உங்கள் மனவிருப்பத்தின்படி. நன்றி பாரதி. தெரியும் உனக்கு. உன் மனதிற்குத் தெரியும். பாறையாகவே இருந்தாலும் அந்த இடத்தை விட்டு அது நகர்வதற்கு நெம்புகோல் வேண்டும். என்னைப் பொறுத்தவரை எல்லாமே நீதான் பாரதி. உன் அன்புதான் இயக்குகிறது என்னை. புதிய செய்தியல்ல இது. ஆனாலும் ஒப்புக்கொள்ள தயங்குகிறாய் பாரதி என்றான். ஆழ்ந்த பெருமூச்சு ஒன்று நெஞ்சாழத்திலிருந்து வந்தது. என்ன பதில் சொல்வது? அத்தனை வார்த்தைகளும் மிக மிக மெய்யாக இருக்கின்றன. சத்தியத்தின் தளத்தில் நின்று உரையாடுகின்றன. ஆனால் அவளிடம் பதில் இல்லை. குளிர்கால இரவில் நடுங்கும் பூனைக்குட்டி போல உள்ளே நடுங்குகிறது. இருக்கட்டும் பாரதி. உன்னை சங்கடப்பட வைத்துவிட்டேன். மன்னித்துவிடு என்றான் கவலையுடன். இல்லை மதிமாறன். ஒன்றே ஒன்று சொல்ல வேண்டும். சொல்லு பாரதி. கேட்பீர்களா? இந்த கேள்வி தேவையா நமக்குள்? சரி. அன்பு, பரிவு, பாசம், தோழமை இந்த எல்லாமே உயிர்களின் கடமைதானே? அந்த வகையில் நாம் இருவரும் ஒருவருக்கொருவர் இதமாக இருக்கிறோம். இது போதாதா? எனக்கு இதுவே மகிழ்ச்சியாகத்தான் இருக்கிறது மதிமாறன். உங்களுக்கு அப்படி இல்லையா? அவன் அமைதியாக இருந்தான். உள்ளே தடுமாறும் உணர்ச்சிகளை கடினத்துடன் கையாள்வதைப் போல இமைகள் படபடத்தன. சரி, நானும் ஒரே ஒரு கேள்வி கேட்கலாமா? சாரி. எனக்கு நேரடியாக பதில் சொல்ல தெரியவில்லை பாரதி. இந்த கேள்வி எதற்கு? சாதி பாகுபாடு பற்றி நீ கவலைப்படுகிறாயா பாரதி? அதாவது சமூகம், வீடு இப்படி சடாரென்று நிமிர்ந்தாள். கட்டுப்படுத்த முயன்றும் முடியாமல் கண்கள் பொத்துக் கொண்டன. நன்றி, வணக்கம்.